வணக்கம் நண்பர்களே, எங்கள் Gyani Insan சேனலுக்கு வருக. நண்பர்களே, சிறுநீர் கழிக்கும் போது இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதிரி என்ற நோய் இருக்காது. நண்பர்களே, எதிரி உங்களை நிறைய தொந்தரவு செய்திருந்தால், எதிரி உங்கள் வாழ்க்கையில் தடைகளை உருவாக்கினால், எதிரி உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொண்டால், இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், நம் வாழ்க்கையில் எதிரிகள் மட்டுமே இருக்கிறார்கள். அந்த எதிரிகள் நம் வாழ்க்கையை எந்த வகையிலும் முன்னேற விடுவதில்லை. அவர்கள் நம்மை முன்னேற விடுவதில்லை. அந்த எதிரிகள் உங்கள் தொழிலை அழிக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு வேலை இருந்தால், எதிரி அங்கு உங்களை துரத்திச் சென்றிருக்கலாம் அல்லது எதிரி உங்கள் முன் வந்து உங்களுடன் சண்டையிடலாம். நீதிமன்ற வழக்குகளை பதிவு செய்யலாம். உங்களை ஒரு பொய்யான வழக்கில் சிக்க வைக்கலாம் அல்லது பேராசையுடன் உங்கள் சொத்தை அபகரிக்க விரும்பலாம். உங்கள் பெண்கள் மீது தீய பார்வையை வைக்கலாம். நண்பர்களே, எதிரி பல வகையான கெட்ட காரியங்களை செய்யலாம். அந்த எதிரி உங்களுடன் இதைச் செய்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்திருந்தால் நண்பர்களே, நீங்கள் எதிரியை பற்றி பயப்படத் தேவையில்லை. எதிரி எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் எதிரியுடன் சண்டையிடாமல் அவனை முற்றிலுமாக அழித்து விடுவோம். அவன் வாழ்நாள் முழுவதும் அழுவான். அதன் பிறகு அவனை காப்பாற்ற முடியும் என்பதற்கு வேறு வழியில்லை. நண்பர்களே, இன்றைய பரிகாரம் எதிரியின் தலைவிதியையே மாற்றும் அளவுக்கு ஆபத்தானது. அவன் விதி எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும், அவன் எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும், அவன் எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும், இன்றுக்கு பிறகு அவனால் உங்களிடமிருந்து தப்பிக்க முடியாது. ஏனென்றால் இந்த பரிகாரம் மிகவும் ஆபத்தானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. எனவே நண்பர்களே, இப்போது தந்திரத்தை எப்படிச் செய்வது, பரிகாரத்தை எப்படிச் செய்வது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். கவனமாக கேளுங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு நபரும் கழிப்பறைக்கு செல்கிறார்கள். கழிப்பறைக்கு செல்லும்போது எதிரியை அழிக்கச் செய்யப்படும் தந்திரங்கள் மிகவும் ஆபத்தானவை. மேலும் எதிரியின் தலைவிதி அவர்களுடனும் எதிரியின் விதியால் கெட்டுப்போன நபருடனும் தொடர்புடையது என்பதால் அந்த நபரால் மேலும் எதுவும் செய்ய முடியாது. எனவே நண்பர்களே, அதே வழியில் நாம் அந்த எதிரியின் தலைவிதியை கெடுத்து எதிரியை முற்றிலுமாக கொல்ல வேண்டும். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயத்தை மனதில் கொள்ளுங்கள். எதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களை மிகவும் தொந்தரவு செய்கிறான். இது மிகவும் ஆபத்தானது என்று நீங்கள் உணர்ந்தால், அது என் உயிரை பணயம் வைத்துள்ளது, இப்போது வேறு வழியில்லை, இந்த ஆபத்தான தந்திரத்தை மட்டும் செய். நண்பர்களே, நீங்கள் சிறுநீர் கழிக்கச் செல்லும் போதெல்லாம் நீங்கள் அந்த தந்திரத்தை செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. குளியலறையில் நீங்கள் எதிர்மறை சக்திக்குச் செல்கிறீர்கள். அந்த எதிர்மறை சக்தி உங்கள் அனைத்தையும் முற்றிலுமாக அழிக்கக்கூடும். எதிரி, ஏனென்றால் நாம் சிறுநீர் கழிக்கும் போது நமது எதிர்மறை சக்தி அதில் வெளியே வருகிறது. அந்த எதிர்மறை சக்தி மிகவும் ஆபத்தானது. அந்த சக்தி ஒருவரை தாக்கினால் அவர் உயிர்வாழ முடியாது. அவருடைய விதி மிகவும் மோசமாகிவிடும். அவர் இனி வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. எனவே நண்பர்களே, இந்த தந்திரத்தை எப்படி செய்வது, கவனமாக கேளுங்கள். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த தந்திரத்தை செய்யலாம். நீங்கள் கழிப்பறைக்கு செல்லும் போது இந்த தந்திரத்தை மட்டுமே செய்யுங்கள். பெண்கள் அதை செய்யலாம், ஆண்களும் அதை செய்யலாம். இருவரும் இந்த தந்திரத்தை செய்யலாம். எனவே அதை எப்படி செய்வது, முதலில் ஆண்கள் அதை எப்படிச் செய்வார்கள் என்று பாருங்கள்.
ஏனென்றால் ஆண்கள் நின்று கொண்டே கழிப்பறையை செய்ய முடியும். பெண்கள் உட்கார்ந்தே கழிப்பறையை செய்வார்கள். எனவே நண்பர்களே, இருவருக்கும் அதை செய்வதற்கான வெவ்வேறு வழிகள் உள்ளன. ஆனால் ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். யாராவது உங்களை நிறைய தொந்தரவு செய்யும்போது மட்டுமே நீங்கள் இந்த தந்திரத்தை செய்ய வேண்டும். நீங்கள் உறுதியாகிவிட்டீர்கள், ஆம் சகோதரரே, இந்த எதிரி என்னை தொந்தரவு செய்கிறான், இதற்காக நான் தந்திரத்தை செய்ய வேண்டும். இந்த வகையான டோட்கா எந்த காரணமும் இல்லாமல் யாரையும் தொந்தரவு செய்யச் செய்யப்படுவதில்லை. ஏனென்றால் ஒருவர் அப்பாவியாக இருந்து உங்களை தொந்தரவு செய்யவில்லை என்றால், இந்த டோட்காவை செய்வதால் என்ன பயன்? எந்த காரணமும் இல்லாமல் யாரையும் தொந்தரவு செய்ய நாங்கள் விரும்பவில்லை. எனவே டோட்கா செய்யும் போது, நீங்கள் யாருக்கு எதிராக இந்த டோட்கா செய்கிறீர்களோ அவர் உண்மையில் உங்கள் எதிரி என்பதையும், இந்த டோட்காவால் உங்கள் ஆயிரம் எதிரிகள் கூட அழிக்கப்படுவார்கள் என்பதையும் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் எதிரியின் பெயர் உங்களுக்கு தெரியாது என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் எதிர் சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நான் இந்த வேலையை செய்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த வேலை முடிவதில்லை. உங்கள் எல்லா வேலைகளும் நின்றுவிடுகின்றன. நீங்கள் வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கிறீர்கள். அதாவது எல்லா பக்கங்களிலிருந்தும் எதிரிகளால் சூழப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லா பக்கங்களிலிருந்தும் பிரச்சினைகளை எதிர்கொள்கிறீர்கள். ஏனென்றால் இந்த கலியுகத்தில் நண்பர்களாக மாறுவது மிகவும் கடினம். ஆனால் எதிரியாக மாறுவது எளிது. நீங்கள் எதிரிகளை எளிதாக கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் எதிரிகளை உருவாக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தானாகவே உருவாக்கப்படுவார்கள். ஆனால் நண்பர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இந்த காரணத்திற்காக நண்பர்களே, இது மிகவும் ஆபத்தான டோட்கா. எனவே இன்றைய காலகட்டத்தில் இந்த டோட்காவை செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. இதை செய்ய நிறைய ஆசை உள்ளது. இந்த தந்திரத்தைச் செய்வதற்கு காரணம், இந்த தந்திரம் நம்மை மிகவும் ஆபத்தான எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும். அதாவது யாரோ ஒருவர் முன்னால் இருந்து வந்து தாக்குவது, முன்னால் இருந்து வந்து நம்மை துஷ்பிரயோகம் செய்வது போல. சரி, உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அவர் சாலையில் நம்மை திட்டினால் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? அது நல்லதல்ல. ஏனென்றால் அவர் தனது பெருமையில் மூழ்கியிருக்கிறார். இதன் காரணமாக எதிரி இதைச் செய்கிறார். எதிரிக்கு கொஞ்சம் அவமானம் இருந்தால் அவர் நமக்கு இதைச் செய்திருக்க மாட்டார். இப்போது எதிரிக்கும் ஒரு பாடம் கற்பிப்போம், அவரை முற்றிலுமாக அழிப்போம் என்றும் சொன்னோம். எனவே நண்பர்களே, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எதிரியைக் கொல்ல இந்த தந்திரத்தை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்பதை கவனமாக கேளுங்கள். நண்பர்களை பாருங்கள். முதலில் நீங்கள் எதிரியின் புகைப்படம் எடுக்க வேண்டும். ஆம் நண்பர்களே, நீங்கள் எதிரியின் புகைப்படம் எடுக்க வேண்டும். இப்போது பலர் குருஜி என்று சொல்வார்கள், எங்களுக்கு எதிரியின் பெயர் கூட தெரியாது, பிறகு எப்படி எதிரியின் புகைப்படம் எடுப்போம்? இப்போது எதிரியின் பெயர் தெரியாதவர்கள் வெள்ளைத்தாளில் சத்ருவை எழுதுவார்கள். கருப்பு நிற மார்க்கருடன் சத்ருவை எழுத வேண்டும். எதிரியின் பெயரை அறிந்தவர்கள் எதிரியின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இருந்தால் பின்புறத்தில் எதிரியின் பெயரை எழுதுவார்கள். பாஸ்போர்ட் சைஸில் என் எதிரியின் பெயர் அஜய் என்று வைத்துக்கொள்வோம். பிறகு நான் அஜயின் புகைப்படத்தை எடுத்து பின்புறத்தில் கருப்பு வண்ண மார்க்கருடன் சத்ரு என்று எழுதுவேன். எதிரியின் பெயர் இல்லாதவர்கள் அவர் என்ன செய்வார்? அவர் ஒரு வெள்ளை காகிதத்தில் எந்த கோடுகளும் இல்லாமல் எதிரியின் பெயரை எழுதுவார். காகிதத்தில் எந்த கோடுகளும் இருக்கக்கூடாது. அவர் எதிரியின் பெயரை உள்ளே எழுதுவார். அதுவும் ஒரு கருப்பு வண்ண மார்க்கருடன். இப்போது என்ன செய்வது நண்பர்களே?
முதலில் நீங்கள் ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும். அந்த எதிரி யாராக இருந்தாலும் இருக்கலாம். அது ஒரு பெண் எதிரியாக இருக்கலாம். அது ஒரு ஆண் எதிரியாக இருக்கலாம். அது யாராக இருந்தாலும் இருக்கலாம். இப்போது முதலில் ஆண்களுக்கு நான் உங்களுக்கு சொல்வேன். இந்த தந்திரத்தை யார் செய்வார்கள்? எனவே முதலில் நீங்கள் அதில் பெயரை எழுதுங்கள். நீங்கள் கழிப்பறைக்கு செல்லும் போதெல்லாம் கழிப்பறை நேரத்தில் அதைச் செய்தால் நன்றாக இருக்கும். எனவே நீங்கள் கழிப்பறைக்கு செல்லும் போதெல்லாம் அந்த புகைப்படத்தை கீழே வைத்து அந்த புகைப்படத்தில் சிறுநீர் கழிக்க வேண்டும். ஆனால் புகைப்படத்தில் சிறுநீர் கழிக்கும் போது நீங்கள் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். திரிம் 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 திரிம். நீங்கள் அதை இப்படிச் சொல்ல வேண்டும். இது முதல் சிறுநீர் கழிக்கும் வரை நீங்கள் அதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த செயல்முறையை நீங்கள் முழு நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கை இல்லாமல் எந்த மருந்தும் அதன் முழு பலனையும் காட்ட முடியாது. இந்த தீர்வை செய்ய முதலில் உங்கள் மனதை நிலைப்படுத்தி உங்கள் எதிரியைப் பற்றி தியானிக்க வேண்டும். நீங்கள் முழுமையாக தயாராக இருக்கும்போது இந்த செயல்முறையை தொடங்க வேண்டும். முதலில் நீங்கள் இது போன்ற ஒரு புகைப்படத்தை எடுக்க வேண்டும். யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத இடத்திற்கு செல்லுங்கள். உங்கள் முன் ஒரு காகிதத்தை வைத்து அதில் உங்கள் எதிரியின் பெயரை எழுதுங்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு இதை செய்கிறீர்கள் என்றால் அவரது பெயரை தெளிவாக எழுதுங்கள். உங்களுக்கு பல எதிரிகள் இருந்தால் நீங்கள் இந்த தீர்வை ஒன்றாகச் செய்ய விரும்பினால் நீங்கள் எனது அனைத்து எதிரிகளையும் எழுதலாம். இதற்கு பிறகு இந்த காகிதத்தை உங்களுடன் குளியலறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இப்போது நீங்கள் குளியலறையில் நுழையும் போது இந்த செயல்முறையை எந்தத் தடையும் இல்லாமல் முடிக்க போதுமான நேரம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய பாணி கழிப்பறையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் காகிதத்தை கீழே வைக்கவும். நீங்கள் மேற்கத்திய பாணி கழிப்பறையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அதை உங்கள் முன் வைத்திருக்கலாம். இதற்கு பிறகு நீங்கள் உங்கள் மனதில் ட்ரிம் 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 என்று தொடர்ந்து மந்திரம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் எதிரியைப் பற்றி தியானிக்க வேண்டும். உங்கள் எண்ணங்கள் உங்கள் எதிரியின் மீது மட்டுமே கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இந்த நேரத்தில் உங்கள் கவனம் வேறு ஏதேனும் விஷயத்தில் சென்றால் இந்த பரிகாரம் அதன் விளைவை இழக்க நேரிடும். இந்த செயல்முறையை நீங்கள் முடித்ததும் அந்த காகிதத்தை தண்ணீரில் எறியுங்கள். தண்ணீர் அதை முழுவதுமாக அழித்து அது பாய்ந்து முழுமையாக கரைந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் போது என் எதிரி அழிக்கப்பட வேண்டும் என்றும் நீங்கள் சொல்ல வேண்டும். அவன் என்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். அவன் என் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் பரிகாரம் இத்துடன் முடிவடையவில்லை. இதற்கு பிறகு நீங்கள் மற்றொரு காகிதத்தை எடுத்து அதன் மீது ட்ரிம் என்று எழுத வேண்டும். இப்போது அந்த காகிதத்தின் நடுவில் ஒரு ஊசியை கடக்கவும். இது உங்கள் எதிரியை பலவீனப்படுத்தவும் அவரது எதிர்மறை சக்தியை அகற்றவும் அடையாளமாக செய்யப்படுகிறது. ஊசி காகிதத்தில் சிக்கிக்கொள்ளும் வகையில் வைக்கப்பட வேண்டும், பிரிக்கப்படக்கூடாது. இதற்குப் பிறகு இந்த காகிதத்தை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் சென்று எரிக்கவும். காகிதம் எரியும் போது என் எதிரியின் சக்தி முடிவுக்கு வர வேண்டும். அவன் எனக்கு எந்தத் தீங்கும் செய்யக்கூடாது. அவன் செய்த செயல்களின் பலனை அவனே அடைய வேண்டும் என்று நீங்கள் திரும்ப திரும்பச் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எதிரிக்காக இதைச் செய்தால் அவன் பெயரைச் சொல்லி இதை சொல்லுங்கள். காகிதம் முழுவதுமாக எரிந்து சாம்பலாக மாறும்போது அந்த சாம்பலை உங்கள் வீட்டிலிருந்து யாரும் தொட முடியாத இடத்தில் எறியுங்கள்.
இதற்கு பிறகு வீட்டிற்கு வந்து உங்கள் கைகளையும் கால்களையும் கழுவி கடவுளின் பெயரைச் சொல்லுங்கள். இந்த செயல்முறைக்குப் பிறகு நீங்கள் முற்றிலும் நேர்மறையாக இருப்பதையும். உங்கள் எதிரியைப் பற்றி அதிகம் சிந்திக்காமல் இருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் அது உங்களுக்குள் எதிர்மறையை உருவாக்கும். இந்த தீர்வு பல முறை முயற்சிக்கப்பட்டுள்ளது, அதன் விளைவுகளை காணலாம். இதை முழு நம்பிக்கையுடனும் விதிகளின்படியும் செய்தால், உங்கள் எதிரிகள் தாங்களாகவே உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தைச் செய்யும்போது உங்கள் மனதில் எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது. நீங்கள் அதை ஒரு சோதனையாக மட்டுமே செய்தால், அதன் விளைவு அவ்வளவு வலுவாக இருக்காது. இந்த பரிகாரத்தைச் செய்த பிறகு நீங்கள் மனதளவில் லேசாக உணருவீர்கள். படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களைக் காண்பீர்கள். உங்கள் எதிரி உங்களுக்கு எதிராக ஏதேனும் எதிர்மறையான முயற்சியை மேற்கொண்டிருந்தால், அவரே அந்த எதிர்மறைக்கு பலியாகிவிடுவார். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இறுதியில், இந்த பரிகாரம் உங்கள் எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாப்பது மட்டுமல்லாமல், இந்த செயல்முறையை நீங்கள் முடிக்கும்போது உங்கள் சக்தியையும் அதிகரிக்கிறது. நீங்கள் நம்பிக்கையுடனும் நம்பிக்கையுடனும் செய்தால், அது உங்களை மனரீதியாக வலிமையாக்குகிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை சக்திகளை நீக்குகிறது. எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை தொந்தரவு செய்தால், இந்த பரிகாரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முழு நம்பிக்கையுடன் அதைச் செய்யுங்கள். பின்னர் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு நேர்மறையான மாற்றங்கள் வருகின்றன என்பதை பாருங்கள். நன்றி நண்பர்களே.